Praise the Lord. பிரிய சகோதர சகோதரியரே, சகோதரிகளே, உள்ளம் புதுப்பிக்கப்பட வேண்டும். இதுதான் இன்னைக்கு செய்தி. உள்ளம் புதுப்பிக்கப்பட வேண்டும். உள்ளம் அப்படிங்கிறது மனசு. மனசில் எப்படி புதுப்பிக்க முடியும்? ரெனியூவல் பண்ணுறது இல்லை, புதுப்பிக்கப்படுறது ரெனியூவல் தானே. இப்போ லைசன்ஸை புதுப்பிக்கிறோம், பாஸ்போர்ட்டை புதுப்பிக்கிறோம், வீட்டை கூட புதுப்பிக்கிறோம் பெயிண்ட் அடித்து, இல்லை? ஆனால் நம்ம மனசை எப்படி புதுப்பிக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம். நம்ம மனசு, உள்ளம், அதை புதுப்பிக்கணுமா? இங்கே பைபிள் சொல்லுது, ரோமா 12:2இல், ரோமா 12:2, ரோமா 12:2இல் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள். அப்படி செஞ்சுட்டா உள்ளம் புதுப்பிக்கப்படுதாம். உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தோடு ஒத்து போகக்கூடாது, உலகத்தார் போல நடக்கக்கூடாது. நமக்கும் அவங்களுக்கும் அந்த வித்தியாசம் தெரியணுமா? அதுதான் இந்த வசனம் சொல்கிறதுன்னா, இந்த உள்ளம் புதுப்பிக்கப்படணும்னா இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள். அப்படி சொன்னால் உலகத்தின் போக்குன்னா என்ன? ಮಾತಾಡಬಹುದು ನೀವು ಕೂಡ, ನೀವು ಕೂಡ ತಮಿಳಿನಲ್ಲಿ ಮಾತಾಡಬಹುದು, புரியுது இல்லையா? உலகத்தின் போக்கின்படி, உலகத்தின் போக்கின்படி போகாதீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் உலக மக்கள் எப்படி போகிறாங்க? Praise the Lord. ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்கப்பெற்று மாற்றம் அடைவதாக. உங்களுடைய உள்ளம் புதுப்பிக்கப்பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். Praise the Lord.